நம்ம வீட்டில் எவ்வளவுதான் நாம் திருஷ்டிகள் கழிச்சாலும், எவ்வளவுதான் பூஜைகள் செஞ்சாலும், எவ்வளவுதான் ஆலயங்கள்லேருந்து தீர்த்தங்கள் கொண்டு வந்து தெளித்தாலும் நிம்மதியான ஒரு தூக்கமே இருக்க மாட்டேங்குதுமா. திடீர்னு யாரோ கூப்பிடுற மாதிரியே இருக்குது அப்படிங்கிற மாதிரி தோணுதுங்களா? அப்போது நம்ம வீட்டில் இறை சக்தியினுடைய ஆற்றலை அதிகப்படுத்தணும் அப்படின்னு அர்த்தம். இறை சக்தி இல்லைன்னு சொல்லலை, எந்த இடத்துலையுமே இறை சக்தி இல்லாத இடமே கிடையாது. இறை சக்தி பரிபூரணமாக எல்லா இடத்துலையும் இருக்குது. ஆனால் அதை உணர்றதுக்கான அந்த ஒரு தன்மை நம்மக்கிட்ட குறைச்சலாக இருக்குது. நமக்கு மனசுக்குள்ளே ஏதோ ஒரு பயம், ஏதோ ஒரு அச்சம், நம்ம மனசுக்குள்ளே ஏதோ ஒரு தடைகள், இதெல்லாம் நமக்கு வருது இறை சக்தியை உணர்றதுக்கு. அப்போ நம்ம என்ன பண்ணலாம், வீட்டு வாசலில் இந்த குதிரை laadam அப்படின்றத கட்டலாம். horseshoe சொல்கிறோம் இல்லையா, குதிரை laadam அப்படின்றத கட்டலாம். இந்த குதிரை லாடத்துக்கான காணொலிகள் நான் நிறைய கொடுத்துருக்கேன், அதெல்லாம் பாருங்கள். லிங்க் இந்த வீடியோக்கு கீழே நான் தரேன், கமெண்ட்ல பின் பண்ணுறேன், பாருங்கள். அதன்படி இந்த குதிரை laadam அப்படின்றத கட்டுங்க.